Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக கோதுமை மாவு வச்சு இனிப்பு அப்பம் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். வாங்க இது இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த நம்ம அப்பம் பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவு வெல்லத்தை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தில் 1.25 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சிச்சுன்னா போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாவோட
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே ஸ்வீட் பண்ணுறப்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா அதோட ஸ்வீட் வந்து இன்னுமே நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது நம்ம வடிகட்டி ஆற வச்சுருந்த அந்த சர்க்கரை தண்ணியை எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லா சர்க்கரை தண்ணியும் இப்போ சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டோன்னா இந்த அளவுக்கு அழகாக விழணும். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அப்பம் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். அப்பம் பண்ணுறப்ப ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக நீங்கள் சிம்மில் வச்சிடுங்க. இது வந்து சிம்மில் வச்சுட்டு தான் பண்ணணும். நீங்கள் வந்து ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக பிரிஞ்சு போயிடும். இப்போது நம்ம சேர்த்திருந்த மாவு வந்து மெதுவாக எழுந்து அழகாக மேலே வரும். நீங்கள் உடனே கரண்டி போட்டு திருப்பிடாதீங்க, அது பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி அழகாக எழுந்து மேலே வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த சைடு நல்லா ஃப்ரை ஆனதும் அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உங்ககிட்ட வந்து நல்லா தட்டையாட்டு அகலமாக இருக்கும்ல கடாய், அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் வந்து செய்யுங்க. அப்போ நம்ம ஒரே டைமில் ஒரு 3-4 அப்பம் வந்து சேர்த்து நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கடாய் வச்சு பண்ணிங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா தான் செஞ்சு எடுக்க முடியும்.
இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்து இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடும். அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதை எண்ணெயிலிருந்து நல்லா ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்பம் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் இதே மாதிரி அப்பத்தை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருந்த மாவு மட்டும்தான் எழுந்து வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் லேட் ஆகும். நம்ம அடுத்தடுத்து செய்கிற அப்பம்லாம் நம்ம போட்டதுமே டக்கு டக்குன்னு அழகாக எழுந்து வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா அப்பத்தையுமே செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு பண்ணக்கூடிய கோதுமை இனிப்பு அப்பம் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் ஏதாச்சும் பலகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள்.
டக்குன்னு பண்ணுற இந்த இனிப்பு கோதுமை அப்பத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.